நமஸ்தே. இது வந்து யாரோ என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் சிங்கர் சுசித்ராவுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து தப்பாக போட்டிருக்கீங்கன்னு. எங்களுக்கு அஃபிஷியலாக கிடச்ச date of birth fourteenth August nineteen eighty டூவை வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து என்னன்னா, கஸ்தூரின்ற ஆக்டர் வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சூசைடு வந்து பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது சம்மந்தப்பட்டதாக பேசுகிறேன். அதாவது சுசித்ராவுக்கு நடந்தது வந்து ட்ராஜடி, அது வந்து தப்பு இல்லை. ஆனால் அது அஸ்ட்ராலஜிக்கல் வியூ பாயிண்ட்ல என்ன நடக்கும் அப்படின்றத வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு சொல்கிறேன். நார்மலாக சைக்கியாட்ரிக் பேஷண்ட்ஸ், இப்போ வீட்டில் வந்து சைக்கியாட்ரிக் பேஷண்ட் இருக்காங்க, ஸ்கீசோஃப்ரெனியா இருக்காங்க, மென்டல் மேட்னஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்க லீனேஜில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து சூசைடு வந்து பண்ணியிருப்பாங்க. இது வந்து ரெகுலராக பார்த்துருங்க, ரிப்பீட்டடாக பார்த்துருங்க, ரொட்டீனாக பார்த்துருங்க. For example, Sun and Rahu சேர்ந்து இருந்ததுன்னா அப்பா வழி சூசைட், சந்திரன் ராகு கேதுவோட இருந்ததுன்னா அம்மா வழி சூசைட், செவ்வாய் ராகு கேது இருந்ததுன்னா கூட பிறந்தவர்கள் வழியோட சூசைடு. ஸோ இந்த மாதிரி சூசைடு பண்ணவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த லீனேஜில் வந்து எல்லாரோட லைஃபும் வந்து அஃபெக்ட் ஆகும். இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேரோட லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகாது, எல்லா என் மாசா வந்து அஃபெக்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையனுக்கு மார்ஸ் கேது இருந்தது. நான் கேட்டேன், உனக்கு வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருந்ததா உங்கள் பிரதர் கூடன்னா, ஆமாம் சார் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தது, அவனுக்கு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னாங்க. அவனுடைய மேரேஜ் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப்டாக இருந்தது. Is a divorced, he does not want to get married. So suicide பண்ணிக்கிறவங்க வீட்டில் வம்ச விருத்தி ஆறது வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம். அதை வந்து இது வந்து மாடர்ன் சயின்டிஃபிக் தியரி வந்து கிடையாது, இது வந்து அப்படி இப்படின்னு பேசினாலும் பிளிங்க் அப்படின்ற புக்கு எழுதியிருக்காங்க. அது பேர் ஸ்லைஸ் திங்கிங்னு. ஒரு சின்ன ஃபேக்டை வச்சு பெருசா எப்படி கன்க்ளூஷன் பண்றதுன்னு, அது வெஸ்டர்ன் வேர்ல்டுல பெரிய ரெவல்யூஷன்ற மாதிரி. இந்த மாதிரி பேட்டர்ன் அப்சர்வ் பண்றது தான் நம்ம ஊர்ல ட்ரெடிஷனா எழுதி வச்சிருக்காங்க. அதனால சைக்கியாட்ரிக் பேஷண்ட் உள்ளவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு க்யூரே இருக்காது, கண்டினியூஸாக மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டல் பேர்டாக இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் இப்படியே இருப்பாங்க. அவங்களால மைண்டு வந்து ஒர்க் அவுட் ஆகாது, அவங்கள பார்த்துக்கவும் முடியாது, அவங்கள வெளியில துரத்தவும் முடியாது. அதை தவிர்த்து அந்த சைக்கியாட்ரிக் லீனேஜ்ல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்காது, சில பேருக்கு வந்து கல்யாணம் நடக்காது, சில பேருக்கு வேலையில ப்ராப்ளம் வரும். So suicide, psychiatry and other problems are all interconnected.
லீனேஜ் கர்மா வந்து ஒருத்தருக்கு வந்து எப்படி அஃபெக்ட் ஆகுன்றது வந்து இன்னும் வெஸ்டர்ன் மெடிசன் வந்து வரவே இல்லை. அதை தான் என்கிட்ட வந்து கேட்டாங்க, ஏன் சார் இப்போ வந்து எனக்கு தெரிந்த அரசியல்வாதி வீட்டில் வந்து அவங்க அவங்க வீடு வந்து கொஞ்சம் பழம்பெரும் அரசியல்வாதி, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆவுன்னா வந்து சூசைட் நடக்கும், டிவோர்ஸ் நடக்கும், ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். அதனால டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஆப்ரேட் ஆகும் பொழுது அது வந்து ரொம்ப டெரிபிளாக இருக்கும். அதுக்கான ஆன்சர் வந்து சயின்ஸில் வந்து கிடைக்காது, ட்ரெடிஷன் ஈசோடெரிக் ட்ரெடிஷனில் தான் வந்து கிடைக்கும். அதனால இப்போ வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டில் வந்து எங்களுக்கு வந்து டிவோர்ஸ் நடக்குது, எல்ஜிபிடிலாம் இழுக்கு அப்படின்னா அது வந்து கலத்திர கர்ஸ், கலத்திரத்துல கர்ஸ் பண்றவங்க வீட்டில் தான் வந்து எல்ஜிபிடி வந்து வரும். இது வந்து இவர் வந்து against the L G B T, I am not against the L G B T. இது வந்து ட்ரெடிஷனலா இப்போ உதாரணத்துக்கு வந்து லெப்போர்டு அப்படின்ற ஒரு பெரிய மன்னன் வந்து இருந்தாரு பெல்ஜியத்துல. அவர் ரப்பருக்கோசரம் எல்லாரோட கையை வெட்டுவாரு, கை விரலை வெட்டுவாரு, தலையை சிறை செய்தம் பண்ணுவாரு. அப்ப அந்த ரப்பரை அனுபவிச்ச அந்த கண்ட்ரியில எப்படி டிவைன் ஜஸ்டிஸ் ஆப்ரேட் ஆகாம இருக்கும்? அந்த டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஆப்ரேட் ஆகும் பொழுது அது இந்த மாதிரி ஒரு டெரிபிளா அடிக்கும். ஸோ டிவைன் ஜஸ்டிஸ் ஆப்ரேட் ஆனாலே குழந்தைகளை பாதிக்கும், குழந்தை பிறப்புகளை பாதிக்கும். அதனால இந்த மாதிரி வந்து இந்த சைக்கியாட்ரி உள்ளவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு சுசித்ராக்கு வந்து சைக்கியாட்ரி இருக்குன்னா ஐ ஆம் not surprised. காரணம் அவங்க வீட்டில் வந்து அதாவது தீயினால் சுட்ட புண் ஆறாதே நாவினால் சுட்ட வடு, அதாவது தீயினால் சுட்ட புண்ணு கூட ஆறிடும், ஹார்ஷா பேசுற வார்த்தை வந்து ஆறாது அப்படின்றது வந்து சொல்றது வந்து சோல் லெவல்ல யாராவது பிரான்றது தான் சூசைட். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது சூசைட் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு சோல் லெவல்ல ஹர்ட் இருக்கும், not heart level, soul லெவல்ல அவ்வளோ டெரிபிள் பெயின் இருக்கும். அந்த பெயினை வந்து you cannot cure it with counselling or with talking. அது எனர்ஜி வழியா அவுரா சக்ராவை வந்து க்ளோஸ் பண்ணும், அவுரா சக்ராவை வந்து ஹீல் பண்ணணும். அவுரா சக்ராவை பத்தி தெரியாத வெஸ்டர்ன் சயின்சஸ் வந்து இப்போ அந்த மாதிரி இருக்கு, எனர்ஜி மெடிசன் இருக்குன்றது வந்து பேசுவாங்க. இது வந்து போக போக எல்லாமே அந்த வெளியில சொன்ன அந்த சயின்டிஃபிக் இது வந்து நம்ம ஊர்ல ட்ரெடிஷனா சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்றத வந்து இவங்க வந்து ஒத்துக்கிறதுக்குள்ள நிறைய பேருக்கு ப்ராப்ளம் ஆயிடும். அதனால சைக்கியாட்ரிக் வீட்டில் நிறையா திலஹோமம் பண்ணணும். இப்போ அந்த ஆவி வந்து அந்த லீனேஜ்லேருந்து போய் மெர்ஜ் ஆகி அதுக்கப்புறம் திருப்பி ரீபர்த் வரணும். ஆனால் அந்த மெர்ஜிங் அந்த எதிரல் வேர்ல்டுலேயும் அவங்க வந்து தங்கிடுவாங்க. அதுதான் இதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். எனக்கு தெரிஞ்சு ஒரு லேடி வந்து சொன்னாங்க, சார் என் லைஃப்லேயே ஒரு பெரிய மிராக்கல் நடந்தது அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவை வந்து இறந்த அப்பாவை வந்து வேணுனேன், அவர் வந்து என்னுடைய கனவுல வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து அந்த இது தப்பாயிடுச்சுமா, அவங்க இவர் வந்து ரெக்கவரி ஆயிடுவாருன்னு. ஆக்சுவலாக எங்கள் ஹஸ்பண்ட் ரெக்கவரி ஆனார் சார், வேற யாரோ ஒருத்தர் லீனேஜில் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றது. அதாவது lineage karma is thicker than family karma. அந்த லீனேஜோட பேட்டர்னை வந்து பார்க்கறது கஷ்டமா இருக்கும். இப்போ ஒரே குடும்பத்தில் இருக்கிற அண்ணா தம்பிக்கு வந்து குழந்தை பிறக்காம இருக்கும். ஒரு இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி வந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டில் ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கலை, ரெண்டு பேருக்கு வந்து குழந்தை பிறக்கல, ஒரே ஒரு சிஸ்டருக்கு மட்டும் குழந்தை பிறந்ததுக்கு கல்யாணம் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்படின்னா அது களத்திர கர்ஸ், களத்திர கர்ஸ் இருக்கும்போது தான் டிவோர்ஸ் ஆகும், டெத் ஆகும், ரெண்டு பேர் பிரிஞ்சு இருப்பாங்க, செக்ஷுவல் கன்ஃபியூஷன்லாம் வரும். இது எல்லாமே ட்ரெடிஷன்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஹீல் பண்ணிக்கணும். அதுக்கு தான் ராகு கேது பூஜை, திலஹோமம், அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வைத்திருக்கிறார்கள். அதனால சூசைடுன்றது லீனேஜ்ல ரொம்ப இம்பேக்ட் காட்டிடும், பல ஃபேமிலிகளை பாதிக்கும். ஒரு லீனேஜ்ன்றது வந்து ஒரு பெரிய ரூட் மாதிரி, அது கிளைகளை பாதிக்கும். அந்த யாராவது ஒருத்தர் சூசைடு வந்து பண்ணிட்டாங்கன்னா அந்த லீனேஜ்லேருந்து அந்த ஃபேமிலியை பாதிக்கும், அந்த ஃபேமிலியிலேருந்து இண்டிவிஜுவலை பாதிக்கும். அதுதான் அந்த ராகு கேது வந்து இருக்கிறது. இந்த கரு பழனியப்பன், அதாவது இந்த நீயா நானா மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்தவர்களாம் எந்த படிப்பு அறிவு இல்லாமல் எதை வேணா பார்த்து கிரிட்டிசைஸ் பண்றது, ஏதாவது வளர்றது அப்படின்றது வந்து வைத்திருந்தாலும் அவர்களை நான் தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி பொய்யும் புரட்டுமாக பேசி ட்ரெடிஷனை வந்து பேசுறவங்களுக்கு வந்து அவுரங்கசீப் வந்து உங்களை விட பெரிய ஆளா இருந்தான். அவன் ஜஸ்ஸியான்னு வரி போட்டான், வாயிலேயே வாயத்தரன்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்க மென்னு எச்ச துப்புவான். அந்த மாதிரி இருந்த காலத்திலே இந்துயிசம், இந்து ட்ரெடிஷன்லாம் வந்து சர்வைவ் ஆயிடுத்து. உங்க ப்ரொஃபஷன்ல நீங்க சர்வைவ் ஆகாததுக்கு காரணம் இப்போ அந்த பழனியப்பன் டைரக்டருக்கு பணம் வருதா, படம் எடுக்க முடியுதா, சக்சஸ்ஃபுல்லா இருக்காரா? இல்லை. அது வந்து சாபம், நவகிரக சாபம்னு வாங்கினாங்கன்னா நல சக்கரவர்த்திக்கே வந்து நடந்தது, நிறைய பேருக்கு வந்தது. அதனால லைஃப்ல கேரியருக்கு வந்து நான் சினிமால வந்து சாதிக்க போறேன், அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன்னு அஸ்ட்ராலஜியை பத்தி தப்பாக பேசினார்கள் என்றால் டிவியில இருந்து கொஞ்ச நாள் அங்கே இருந்தும் போயிடுவீங்க.
பாவத்தை செய்து கொண்டு நவக்கிரக கர்ஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். அதனால அஸ்ட்ராலஜியில எது உங்களுக்கு புரியலோ புரியலன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அதை விட்டு மியூசிக்கை பத்தி புரியலன்னா உடனே மியூசிக் தப்புன்னு பேசுறது, அதாவது முட்டாள்களின் கூட்டமாக அது வந்து டிவியில பேசினா உடனே அவன் இன்டெலிஜென்ட்னு அர்த்தம் கிடையாது. அவன் செலிபிரிட்டியா இருந்தாலும் கூட அவன் ஒரு முட்டாள் தான். அவனுடைய ப்ரொஃபஷன்ல எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க வீட்டில் கர்ஸ். இந்த மாதிரி பொய் புரட்டு பேசுனீங்கன்னா மைண்டு டுமீர் ஆகி எப்படி சக்சஸ்ஃபுல் ஆகுறதுன்னு தெரியாது. அதனால சுசித்ராவுக்கு வந்து கண்டிப்பா திலஹோமம் பண்ணும், ராகு கேது பண்ணும். யாருக்காவது வீட்டில் இந்த மாதிரி சூசைடு வந்து பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து பரிகாரம் வந்து செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அன்சக்சஸ்ஃபுல் பீப்புள் வந்து நிறைய பொய் புரட்டு வந்து பேசுவாங்க. அதாவது டிபி அதாவது டிபி ரேட்டிங்க்குன்னு பேசுவாங்க. இவன்ச்சுவலா ட்ரெடிஷனை சர்வைவ். அதாவது பழனியப்பன் டைரக்டர்கிட்டையும் இந்த சோகால்டு திராவிடியன் கூட்டத்துக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். உங்களை நிறைய பேர் அஸ்ட்ராலஜியை நம்புவான், அதெல்லாம் விட்டுடுங்க. அஸ்ட்ராலஜியை சர்வைவ். நீங்க உங்க ஃபீல்டில் வந்து ஒரு பத்து வருஷம் சர்வைவ் வரீங்களான்னு வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அஸ்ட்ராலஜியை பத்தி பேசுங்க. Thank you.